World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நான் உங்கள் MKR. Online astro TV நேயர்களுக்கும் தர்மசாஸ்திரா ஜோதிடனுடைய மாணவர்களுக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அற்புதமாக தினசரி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா திருமண திறவுகோல் அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஜாதகத்திலும் வந்து பார்த்திங்கன்னா தவறான பாகை, அதாவது துர்ஸ்தானங்கள், துர்ப்பாகைகள் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. லக்ன ரீதியாக பார்க்கும்போது துர்ஸ்தானங்கள் நீங்கள் சொல்லக்கூடியது 6, 8, 12ஆம் பாவங்களை துர்ஸ்தானங்கள் நீங்கள் சொல்லுவீங்க. அதை தான் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, நம்மளும் அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அதே போல் 360 டிகிரியில் சில முக்கியமான பாகைகள் வந்து மிருத்யு பாகைகளாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த மிருத்யு பாகைகள் என்பது நம்மை வந்து எந்த சூழ்நிலையும் வந்து முன்னேற்ற விடாமல் தடை செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இதுக்குண்டான வழிபாடுகளை நம்ம சரியாக நம்ம ஜாதகத்தில் அந்த கிரகம் அந்த டிகிரியில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை தேர்வு செய்து சரியான ஒரு நாளில் அந்த அதுக்குரிய ஸ்தலத்துக்கு போய் உண்டான வழிபாடுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓகேவா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த மிருத்யு பாகைகள் என்னென்ன சார் அப்படின்னு பார்க்கும்போது முதல் தரமாக இருக்கக்கூடியது மேசத்தில் 16 டிகிரி, சரியாக 16 டிகிரி. அப்போ 15 டிகிரிக்கு மேலே 15.01லேருந்து 16 டிகிரிக்குள்ளே எந்த கிரகமாவது மேசத்தில் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு மிருத்யு பாகையில் இருக்கிறதா நீங்கள் எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் எல்லாத்துக்கும் என்ன டிகிரி சொல்கிறேனோ அதை அதுக்கு முன்னாடி டிகிரிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் 9 டிகிரியில் உங்களுக்கு மிருத்யு பாகை வந்து ஆரம்பிக்குது. அப்போ 8.01லேருந்து 9 டிகிரி வரைக்கும் ரிஷபராசியில் உங்களுக்கு மிருத்யு அப்படின்ற ஒரு பாதிப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்திருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்தை பொறுத்தவரையிலும் 21 டிகிரியும், கடகத்தை பொறுத்தவரையிலும் 22 டிகிரியும், சிம்மத்தை பொறுத்தவரையிலும் 25 டிகிரியும், கன்னியை பொறுத்தவரையிலும் 2 டிகிரியும், துலாமில் பொறுத்தவரையும் 4 டிகிரியும், விருச்சகத்தை பொறுத்தவரையிலும் 23 டிகிரியும், தனுசை பொறுத்தவரையும் 18 டிகிரியும், மகரத்தை பொறுத்தவரையிலும் 20 டிகிரியும், கும்பத்தை பொறுத்தவரையிலும் 21 டிகிரியும், மீனத்தை பொறுத்தவரையிலும் 10 டிகிரியும். ஆக இந்த டிகிரிக்குள்ளே ஏதாவது ஒரு கிரகம் சரியாக அந்த டிகிரிக்குள்ளேயே இருந்துச்சு அப்படின்னா, சார் 10.1ல் இருக்குது சார்னா நீங்கள் எடுக்கக்கூடாது. நான் சொல்கிற டிகிரிக்குள்ளே உங்களுக்கு கிரகம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அது மிருத்யுவில் இருக்கிறதா கணக்குங்க. சரி, இது இருக்குது சார், இதுக்கு நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, எந்த கிரகம் இருக்கிறதோ அது சார்ந்த உறவுகளுடன், ஓகேங்களா சார், எனக்கு மனைவி இருக்கு, சுக்கிரன் இருக்கார் சார், மனைவி, குழந்தைகள், முதல் குழந்தை பெண் குழந்தை. எனக்கு குரு இருக்கார் சார், ஜாதகரே நீங்களே பண்ணணும். ஓகேங்களா? சூரியன் இருக்கார் சார் அப்பாவுக்கு, சந்திரன் இருக்கார் சார் அம்மாவுக்கு, செவ்வாய் இருக்குது சார் சகோதரனுக்கு, புதன் இருக்குது சார் சகோதரி அல்லது மாமன் வகை உறவுகளோடு. ஸோ யாருக்கு இருக்கோ அதை எடுத்துக்கணும் சார். கண்டிப்பாக லக்ன புள்ளியே விழுந்திருக்கு சார்னா நீங்கள் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும், மாற்றுக்கிறதே கிடையாது. ஓகேங்களா? சரி, இது என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, இந்த மிருத்யு வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு ஓகேங்களா? மிருத்யு வரக்கூடிய நட்சத்திரத்தை அன்னைக்கு அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய அப்பாவுக்கு வந்திருக்கு அப்படின்னா அப்பாவுடைய ஜென்ம நட்சத்திரத்தை பயன்படுத்தலாம். அல்லது உங்கள் ஜாதகத்தில் சூரியன் மிருத்யுவில் இருக்காரு அப்படின்னா அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அப்பாவை கூட்டிகிட்டு போகலாம். ஓகேங்களா? எந்த உறவுகள் பாதிக்கப்பட்டிருக்குதோ அந்த உறவுகளோடு தான் நீங்கள் அந்த திருத்தலங்களுக்கு போகணும். எந்த திருத்தலத்துக்கு தான் சார் போகணும் அப்படின்னா மிருத்யு அப்படின்ற அந்த அற்புதமான ஒரு பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயத்துக்காக நீங்கள் போக வேண்டிய திருத்தலமானது ஸ்ரீவாஞ்சியம். ஓகேங்களா? கங்கைக்கு இணையாக சொல்லக்கூடிய இன்னொரு அற்புதமான திருத்தலம் என்பது நம்மளுடைய கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீவாஞ்சியம் தான், வாஞ்சிநாத பெருமாள் தான். ஓகேங்களா? யமதர்மனும் சித்திரகுப்தனும் உங்களுக்கு அந்த கோயிலுடைய வாயிலேயே வந்து முன்னாடி வந்து அவருடைய கோயிலுடைய இதில் இருப்பார். அந்த இடத்துல நீங்கள் போகணும். முதல்ல போய் அங்கே பிரம்ம தீர்த்தத்தில் யாருக்கு பாதிப்பு ஏற்படுதோ அவர்கள் குளிக்கணும். ஓகேங்களா? குளிச்சுட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு அங்கேருந்து ஓகேங்களா மேலே வந்து ஒரு ஆடையை மாற்றி பிறகு நீங்கள் அங்கே யமதர்மனுடைய சன்னதி பக்கத்தில் வந்து உங்களுடைய யாருக்கு பாதிப்பு, ஜாதகத்தை ரீதியாக அம்மாவுக்கு பாதிப்பு, அப்பாவுக்கு பாதிப்பு, குழந்தைகளுக்கு யாருக்கு பாதிப்பாக இருக்கோ, ஓகேங்களா, உங்களுடைய 5ஆம் அதிபதி அந்த இருக்கிறாரு சார், அப்போ முதல் குழந்தைக்கு பாதிப்பு. 7ஆம் அதிபதி இருக்கார் சார், மனைவிக்கு பாதிப்பு அல்லது 2ஆம் குழந்தைக்கு பாதிப்பு. ஸோ இந்த மாதிரி எந்த கிரகம் எந்த ஆதிபத்தியத்தில் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த ஆதிபத்தியத்துக்கு உண்டான அவங்களுடைய நடப்பு வயது என்னன்னு பார்த்து அந்த வயதுக்கு உண்டான விளக்கை போடணும். சார் விளக்கு நான் என்ன விளக்கு சார் போடணும்? நல்லெண்ணெய் தீபம் தான் போடணும். ஓகேங்களா? வயதுக்கு உண்டான விளக்கு தீபம் எல்லாம் வீட்டிலேருந்தே எடுத்துக்கொண்டு போய் அங்கே போய் வாங்கக்கூடாது. வீட்டிலேருந்தே எடுத்துக்கொண்டு போய் உங்களுடைய கைகளால் போடணும். யாருக்கு பாதிப்பு இருக்குதோ அவர்களுடைய கைகளாக போடணும். போட்டுட்டு வெளியில் வந்து ஓகேங்களா, கருப்பு உலர் திராட்சை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். கருப்பு உலர் திராட்சை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். சார் நான் சாப்பாடு நான் கொடுக்கலான்னு ஆசைப்பட்றேன் சார் அப்படின்னா புளியோதரை நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம். ஓகேங்களா? தானம் கொடுத்துட்டு அதுக்கு முன்னாடி அந்த உள்ளே போய் வாஞ்சிநாதரை பார்த்துட்டு அற்புதமாக நீங்கள் உங்களோட ப்ரேயர்ஸ் எனக்கு வந்து எந்த விதமான பாதிப்பு வரக்கூடாதுன்னு வேண்டிட்டு, ஓகேங்களா, அதே போல் வந்து உள்ள ஒரு கோயிலில் ஒரு 24 நிமிஷம் இருந்துட்டு அதன் பிறகு வெளியில் வந்து நீங்கள் அன்னதானம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கலாம். இதுதான் அற்புதமான இந்த மிருத்யுக்கான பரிகாரம். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? மிருத்யு ஹோமம் பண்ணலாமா சார்? தாராளமாக மிருத்யு ஹோமம் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் பண்ணலாம். அதே போல் மிருத்யு மந்திரங்கள் இருக்குது. மிருதுஞ்சு மந்திரங்கள் நமக்கு இந்த மிருத்யுக்காக மிருதுஞ்சு மந்திரம்னு ஒன்று இருக்குது. இதை நம்ம வந்து மனப்பாடம் செய்துக்கிட்டு தினசரி நம்ம சொல்லலாமா சார்? தாராளமாக சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக அதோடைய தசாபுத்திகளை நீங்கள் கண்டிப்பாக இதை பண்ணியே ஆகணும். ஒரு மிஸ் பண்ணிட்டாங்கன்னா கூட அந்த தசாபுத்தி வருது சார் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து இந்த நான் சொன்ன விஷயங்கள் ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக அந்த பாதிப்புலேருந்து பிரபஞ்சம் இல்லை, பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இறைவன் உங்களை காப்பாற்றுவார் என்று கூறி இனியதொரு பதிவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த மாதிரி ஒரு அற்புதமான தகவல்கள் என்னுடைய திருமணம் களஞ்சிய நூலில் நான் கொடுத்துருக்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு வேணும்னாலும் திருமணம் சார்ந்த வகுப்புகள் உங்களுக்கு படிக்கணும்னாலும் நீங்கள் தாராளமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். மீண்டும் இனியதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.